Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், ஆளுநர் வேந்தர் கிடையாது, இனிமேல் வேந்தர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. அவர் அந்த மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காத போதே நாங்களே அதை பாஸ் பண்ணிடுறோங்கிற மாதிரி அவர்களுக்குரிய அதிகாரத்தில், அவர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தில் உச்சநீதிமன்றமே அதை செஞ்சிருச்சு. அப்போதே இனி பல்கலைக்கழகங்களில் வேந்தர் என்கின்ற பொறுப்பும் இவருக்கு கிடையாது அப்படின்னு பேசப்பட்டது. எல்லா நியூஸ் கார்டுலையும் போட்டாங்க, இனிமேல் தமிழ்நாட்டின் முதலமைச்சரே வேந்தர் அப்படின்னு கார்டெல்லாம் போட்டாங்க. ஆனால் இப்போது அவர் என்ன சொல்றாரு, ஆளுநர் மாளிகையிலிருந்து நாங்க துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துறப்ப எல்லாரும் லாஜிக்கா அந்த கேள்வியை கேட்கிறாங்க. சார், இப்ப நீங்க வேந்தரே கிடையாது, நீங்க எப்படி துணைவேந்தர்களை கூட்டி மாநாடு நடத்த முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல துணைவேந்தர்களை நியமிக்கின்ற பொறுப்பு மட்டும்தான் முதலமைச்சருக்கு, மாநாடு போடுவது இதெல்லாம் எங்களுக்கு உண்டுன்னு வேற யாரும் சொல்ல, ஆளுநர் மாளிகையிலிருந்து இன்னைக்கு பிரஸ் ரிலீஸ் வந்திருக்கு. இது என்ன சார் பிரச்சனை? லாஜிக்கா இடிக்குதா, லீகலாவே பிரச்சனையா, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு அவங்க சரியா படிக்கலையா, இல்ல அவங்க சொல்றதுக்கான பாயிண்ட் இருக்கா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்ல, பாயிண்ட் இருக்குங்க. அதுல வந்து முக்கிய விஷயம் என்னவென்றால், ஆஹ் இதெல்லாம் அதிமுக கா- காலத்துல உருவான ம- மசோதா தான்.
ம்
இப்போ வந்து ஜெயலலிதாவுக்கு என்னுடைய பேர் வந்து இந்த மீன்வள ப- பல்கலைக்கழகத்துக்கு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஜெயலலிதா காலத்தினுடைய அந்த இது. அது எல்லாமே வந்து இவங்க உட்காந்துருந்தாங்க. இது ம- இதுக்கு முன்னால் இருந்த governor இவரெல்லாம் வந்து இந்த பில்ல வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த பில்லுடைய சாராம்சம் என்னவென்றால், வைஸ் சான்சலர் அது நியமிக்கின்ற அதிகாரம் மா- மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும், வேந்தர் என்பது அஹ் இனி முதல்வர். இதுதான் குஜராத்லயும் இதாங்க நடக்குது. குஜராத்லயும் வேந்தர் முதல்வர் தான் அதுல. ஆனா குஜராத் மாடல் எப்படின்னா எல்லா அதிகாரமும் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குங்கிறது தான் குஜராத் மாடல். தமிழக மாடல் அப்படி கிடையாது. தமிழகத்துல அதிமுக அரசு ஆ- ஆட்சி இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி இருந்தாலும் சரி, மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதாவது higher education should not suffer. Higher எஜுகேஷன்ல நிச்சயமாக ஓவர் சைட் தேவை, ஆடிட் தேவை என்ற அந்த அடிப்படையில் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியன் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கூட நீங்க கட்டு கட்டுரை இருக்கு, நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை கட்டுரை இருக்கு. அடுத்து தெளிவாக என்ன கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அப்கோர்ஸ் நியமிக்கின்ற அதிகாரம் வந்து முதலமைச்சர்கிட்ட தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்கிருந்தோ ஏதோ மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்துட்டு இங்கே இருக்கின்ற அஹ், ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒரு தலைவரை அமர்த்த வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன். இங்க என்ன குவாலிஃபைட் ஆளுங்க கிடையாதா?
ம்
யார் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் வர்றது தயாரா இருக்காங்க. வெளியூர்ல இருந்து, வெளிநாட்டுகள்ல இருந்து, எங்கிருந்து வேணாலும் தமிழர்கள் வர வந்து தய தயக்கம் இல்லாமல் ரெடியா இருக்கிறார்கள். அப்படி இல்லை என்றால், அதாவது ஒரு குவாலிஃபைட் பர்சன் வந்து தமிழ்நாட்டில் இல்லை என்றால் நிச்சயமாக நீங்க வந்து வேற இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். அப்போ ஒரு அ- அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி இருக்கின்ற ஒரு ப- பல்கலைக்கழகத்துக்கு எதற்காக ஒரு சூரப்பா தேவைன்னு கேட்கிறாங்க. ஏன் இங்கே குவாலிஃபைட் ஆளுங்க கிடையாதா?
ஆமா ஆமா.
ஏங்க ஒரு சுந்தர் பிச்சை எங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க? எங்க கர்நாடகால இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. எல்லாம் இங்க இருந்தாலும் போன போன ஆளுகள் தானே. அப்போ இருக்கின்ற உலகத்தில இருக்கின்ற பெரிய பெரிய அஹ், நிறுவனங்களில், பெரிய பெரிய இன்ஜினியரிங் நிறுவனங்களில் வந்து யார் கண்டுபிடிச்சு தமிழன் இருக்கான். எங்கிருந்து படிச்சுட்டு போனவன்? அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு போனவன், இல்லை என்றால் ஒரு நம்முடைய சத்தியமங்கலம் படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பசங்க தான் எங்க ஊர்ல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க என்று இருக்கிறது. நமக்கு மிக தெளிவாக இது தெரிகிறது. அப்ப இப்படி இருக்கும்போது இங்க இருக்கின்ற தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து அவர் வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ இருக்கின்ற ஒரு நபர் வந்து ஏன் இருக்கக்கூடாது? அவங்களுக்கு தான் இங்க புரியும் இந்த இந்த மண் எப்படி இருக்குது, இந்த பசங்க எப்படி இருப்பாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தானே புரியும். அப்ப அதை தாண்டி ஒரு நபரினுடைய அவசியம் என்னன்னு நான் கேட்கறேன். இது ஒண்ணு. ரெண்டாவதாக நியமனத்தில் ரெண்டாவதாக ஹையர் எஜுகேஷனை பொறுத்தவரை நிச்சயமாக ஓவர் சைட் தேவைங்க. அதை அந்த மாதிரி பாலிடிக்ஸ் வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு அரசியல் வந்து அரசியல்லே பார்க்க முடியாது. ஏற்கனவே இருக்கின்ற ஒரு அரசாங்கத்திலேயோ இல்லை என்றால் அரசியல் கட்சியில கூட அந்த அளவுக்கு பாலிடிக்ஸ் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பாலிடிக்ஸ் வந்து ஹையர் எஜுகேஷன் இருக்கிறது. அப்ப அதை வந்து சரி கட்டுவதற்கு நிச்சயமாக ஆஹ் இது தேவை என்று நான் கருதுகிறேன். என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, டியூவல் கண்ட்ரோல் என்பது தேவைப்படுகிறது. அதாவது மாநில அரசாங்கத்துக்கு கண்ட்ரோல் வேணும், மத்திய அரசாங்கத்துக்கு கண்ட்ரோல். மத்திய அரசாங்கம் சொல்ல மாட்டேன், ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடிக்கு ஒரு ஓவர் சைட் பவர்ஸ் வேணும் என்று நான் கருதுகிறேன். அப்போ இந்த ரெண்டு பார்க்கும்போதும் தமிழகத்தினுடைய பில் மாதிரி ஒரு பில் வந்து எங்கேயுமே இல்லைங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கின்ற பில் வந்து ஒரு மாதிரி பில்லாக, ஒரு மாடல் பில்லாக நான் கருதுகிறேன். இதுதான் இந்த பில்லினுடைய ஒரு தனித்துவமாக நான் காண்கிறேன். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு விஷயமா இருக்கு. பிராக்டிக்கலா வரும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து இந்துத்துவ கொள்கையில வந்து கொண்டு வர்றாங்க. யாரை கொண்டு வந்து கிளாஸ் எடுக்க வைக்கிறாங்க? ஒரு ஸ்ரீதர் வெம்புவை, அந்த சாஸ்திரா வைத்தியநாதனை, இந்த மாதிரி நபர்களை கொண்டு, அதாவது ஆர்எஸ்எஸ் என்று வடிகட்டின ஆர்எஸ்எஸ்ஐ மட்டும் கொண்டு வந்து கிளாஸ் நடத்துகின்ற ஒரு நிறுவனம். நான் சொல்லுவேன் ஆர்எஸ்எஸ் நபர்களை கொண்டு வர வேண்டும் என்று நான் கூறுவேன். ஆனால் அதிலே நீங்க திராவிட கொள்கை இருக்கின்ற ஒரு கி வீரமணியை கொண்டு இப்ப லட்சம் பண்ணக்கூடாது. ஏன் கி வீரமணி உங்க வயசாயிடுத்து, அதை தாண்டி எவ்வளவோ நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா? அப்ப திராவிட கொள்கைகளானாலும் சரி, கம்யூனிஸ்ட் கொள்கைகளானாலும் சரி, இல்ல ஆர்எஸ்எஸ் கொள்கைகளானாலும், இது எல்லாமே வந்து வாத்தியார்கள் சொல்லிக் கொடுங்கிற. அப்ப அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டுமே. அவர்கள் வந்து இந்த ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக அவர்களுக்கு அந்த ரவுண்டட் இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது இல்லையா? ஒரு ஆர்எஸ்எஸ் நபர்கிட்ட தாராளமாக கேள்வி கேட்கலாம் இல்லையா? வக்ஃப் பில்லினுடைய சாராம்சம் என்ன, நீங்க எதற்காக கொண்டு வந்தீர்கள், இந்தந்த பிழைகள் இருக்கிறது, இந்த பிழைகள் வந்து நீங்க நீங்க வந்து ஒரு நான் ஒரு நான் முஸ்லீமை வந்து போடலாம்னு சொல்றீங்களே, நீங்க அது வந்து ஒரு கோயில்ல நீங்க அனுமதிப்பீங்களா என்றது தாராளமாக கேட்கலாம் இல்லையா? இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. அப்ப அவர்களை அனைவரும் கொண்டு வர்றதுக்கு மாறாக இவர்கள் என்ன செய்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் ஆர்எஸ்எஸ் நபர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு காசு கொடுத்து அவர்களை சொகுசு ஹோட்டல்ல தங்க வச்சு அவர்களை வச்சு காசு காசு எடுக்கிறாங்க. இதை இந்தியா பூரா இதை மட்டும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ஒரு happy round the year paid டூராக இப்போ வந்து பல்கலைக்கழகங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு மாறி இருக்கிறது என்றுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாக நான் காண்கிறேன்.
ம் இப்ப இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகும் அவர் நான் மாநாடு நடத்துவேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு துணை குடியரசுத் தலைவரையும் கூப்பிடுறாரு. அவர் யாருன்னா தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் இப்படி தீர்ப்பு கொடுத்தது தவறு என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார் ஜெகதீப் தன்கர், அவரையும் கூப்பிடுறாங்க. இப்ப இந்த நிலையில் இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் கடுமையான அறிக்கை விட்டுருக்கிறாங்க. ஆளுநரை பதவியிலிருந்து நீக்கணும்னு நேற்று மதிமுக நிர்வாக குழு கூட்டத்துல போட்டிருக்கிறாங்க. சிபிஐல என்ன சொல்லியிருக்கிறாங்க, தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமும் ரொம்ப ஒரு அரசியல் அடாவடித்தனமாக அத்து மீறலாக இந்த ஊட்டி மாநாடு அவர் நடத்துறாரு. ஊட்டி மாநாடுக்கு யாரும் போகக்கூடாது, எந்த பல்கலைக்கழக வேந்தர்களும் போகக்கூடாது, இதை எப்படியா தடை செய்யணுங்கிற மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை விட்டுருக்காங்க. அப்புறம் திமுக கூட்டணி கட்சியில் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஊட்டி மாநாடு அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பல்கலைக்கழகங்களை பொறுத்தவரை அரசு பல்கலைக்கழகங்கள் பல பல்கலைக்கழகங்கள் இப்ப வந்து துணைவேந்தர்களே கிடையாது.
ம்.
எல்லாம் ஒன்றும் எக்ஸ்டென்ஷன்ல இருக்காங்க, இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரார் சார்ஜில் இருக்காங்க, இல்லை என்றால் வேற ஏதாச்சும் சார்ஜில் இருக்காங்க. தவிர போட்டா தான் அங்க இருக்க முடியும். அதே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ யார் வேணா போட்டு எனக்கு அதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் செய்கின்ற விஷயம், அதாவது ஒரு rn ravi செய்கின்ற விஷயம் என்பது நிச்சயமாக ஒரு அடாவடித்தனமான விஷயமாகத்தான், இதுவரை செய்யாத ஒரு governor செய்யாத விஷயமாகத்தான் ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்கிறது. இப்பதான் வந்து நாம் வந்து இந்த செங்கோல் என்ற அந்த ஒரு மேட்டர் வச்சிருக்காங்க இல்லையா பாராளுமன்றத்துல, அந்த அந்த உம்மிடி நபரை வந்து நூறு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவர் போய் வாழ்த்துறாரு.
ம். ம்.
வாழ்த்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, செங்கோல் வந்து எங்கேயோ கடந்தது, அதை வந்து யாருமே கண்டுக்கல, அது வந்து தான் டிரான்ஸ்பர் பவர்னா செங்கோல் தான். அதாவது நாம வந்து முறியடித்த ஒரு விஷயத்தை மறுபடியும் வந்து அந்த ஃபேக் நியூஸை மறுபடியும் எடுத்துக்கொண்டு இந்த ஆள் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை என்று சாதிக்கிறாங்க. இது ஒரு governor செய்கின்ற விஷயமா? அது முடிந்து போன ஒரு விஷயங்க. அது அமித்ஷாவும் modi யே பேசல. இன்னைக்கு செங்கோல் என்று எங்காச்சும் கேட்டு இந்த இந்த ஒரு இந்த பாராளுமன்றம் திறந்ததுக்கு பிறகு அது ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு பத்து நாளுக்கு பிறகு வந்து செங்கோல் என்ற வார்த்தையை வந்து modi யோ அமித்ஷாவோ ஓம் பிர்லாவோ அதே பாராளுமன்றத்துல உட்கார்ந்தா விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. யாராச்சும் பேசியிருக்காங்களா? ஏன் இந்த ஆள் கொண்டு வரணும்? வேற ஒன்றும் கிடையாது. இவர் ஏன் கொண்டு வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது எனக்கு ஒரு அரசியல் லாபம். ஜெய் ஸ்ரீராம் என்று ஏன் வச்சிருக்கிறாரு? ஜெய் ஸ்ரீராம் சொன்னா நரேந்திர modi யினால இவரை கழட்டி விட முடியாது.
ம்.
ஏனென்றால் இவர் வந்து மறுபடியும் ரைட் ஆஃப் the right போயிடுறாரு. இப்ப நாகேஸ்வர ராவ் வந்து ஏன் ஆக்ஷன் எடுக்க முடிய மாட்டேங்குது? அதாவது ஐபிஎஸ் காரர் இருக்காரு இல்லையா நாகேஸ்வர ராவ், நரேந்திர modi யை எப்பவுமே கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு எல்லா பப்ளிக் பிளாட்ஃபார்ம்லயும்.
ம்.
ஏன் ஆக்ஷன் எடுக்க முடிய மாட்டேங்குது? ஏன்னா அவர் ஃபார் ரைட். ஃபார் ரைட்னா நரேந்திர modi யை திட்டினாலும் சரி, நீங்க வந்து ரைட்டா இருந்தா your always ரைட்டுங்கிறது தான் அர்த்தம். அப்போ அப்படி இருக்கின்ற நிலைமை தான் இவருக்கு வந்து இன்னைக்கு நரேந்திர modi க்கும் இருக்கிறது. அதனால வந்து இவரை வந்து அகற்ற முடிய மாட்டேங்குது. ஏனென்றால் இவர் வந்து ஃபார் ரைட்டுக்கு போய்விட்டார். மக்களை வைத்து என்றால் பிள்ளைகளை வைத்து ஜெய் ஸ்ரீராம் என்று உச்சரிக்க வைக்கிறது அதானுங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வருது, மூணு நாள் வந்து ஜெய் ஸ்ரீராம் விழிக்க வைக்கிறாரு பசங்களை வச்சுக்கொண்டு. அது எதற்கு? வேற ஒன்றும் கிடையாது. நான் வந்து ஜெய் ஸ்ரீ இந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் உணர்த்துற மாதிரி தான் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை இல்லை.
ம்.
ஆனால் இவர்களுடைய போக்கு இப்ப rn ravi அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார் என்று ஒரு அரசியல் ரீதியான போராட்டத்தை தமிழ்நாடு முன்னெடுத்தது. திமுக, திமுக கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், பல உங்களை போன்ற பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸும் இது கான்ஸ்டியூஷன் படி தப்புங்கிறத சொன்னீங்க. அதை நம்ம வந்து கடைசியில குடியரசுத் தலைவர்கிட்ட கொண்டு சென்றோம், நாடாளுமன்றத்தில் பேசணும். இப்ப தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு போட்டு சட்ட ரீதியாக அதுக்கான அங்கீகாரத்தை பெற்றுருச்சு. ஆளுநர் மசோதா நிறைவேற்றினால் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டு விட்டது. அவர் இனிமே வேந்தர் கிடையாது. ஆனால் அவர் எதையுமே அவங்க மதிக்கிற மாதிரி தெரியலையே. கான்ஸ்டியூஷனையும் மதிக்கல, சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்டையும் மதிக்கல, தமிழ்நாடு சட்டமன்றத்தையும் மதிக்கல. நான் நான் நடத்துவேன், நீங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆட்களை கூட்டி வந்து நாங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தை பத்தி பேசுவோம், குறிப்பிட்ட இசத்தை அவமானப்படுத்துவோம், திராவிட இயக்கத்தை, மார்க்சியத்தை, இது அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு தானே இருக்காங்க. இப்ப பாருங்க, நான் ஊட்டியில மாநாடு நடத்துவேன் அப்படின்னு அவரு சொல்றாங்க. அவரு வில்சன்ட்ட நான் நேற்று கேட்டப்ப, இல்லைங்க அவருக்கான அதிகாரத்தை பல்லெல்லாம் புடுங்கியாச்சு, பல்லு புடுங்கிய த இதாக தான் இருக்கிறாரு, இருந்தாலும் இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது ஒரு ஆணையம் நம்ம ஒரு தலைவர்னு வச்சு அந்த பொறுப்புக்கான எல்லாத்தையும் எடுத்தாச்சு அதிகாரத்தை. பல் பல் புடுங்கிய ஆணையம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு, அது மாதிரியான ஒரு நபரா இருந்தாலும் நம்ம தானே அப்படி சொல்றோம் பல்லு புடுங்கியாச்சுன்னு. ஆனா அவங்க சீறிக்கிட்டு கொத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ஆஹ் அதுல என்ன என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாஞ்சில் சம்பத் வந்து அந்த எல்கேஜிங்கிற படத்தை சொல்லுவார்ல, துப்பினா தொடச்சுக்குவோம், அவ்வளவுதான்.
ம் ம் தொடச்சுக்கோ தொடச்சுக்கோ அவ்வளவுதான்.
அதான்.
ஆ
அப்ப அது கூட ஒரு அரசியல் சாசன சட்டத்தினுடைய தீர்மானம் இருக்கின்ற ஒரு பதவி இருந்தா நீங்க என்ன செய்ய முடியும்னு கேக்குறாங்க. நீங்க ஒவ்வொன்றுக்கும் காலையில எழுந்து ஆர- இருந்து ஆரம்பிச்சு செய்கின்ற அடாவடித்தனத்துக்கு, ஒவ்வொரு அடாவடித்தனத்துக்கும் நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல நிக்க முடியுங்க நிக்க முடியுமா நான் கேக்குறேன். அந்த ஒரு வாய்ப்பே கிடையாது. அப்ப இவர் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நாம அங்க போய் நிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம். ஏனென்றால் இவர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. அப்புறம் அந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியை வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு முடியாது என்ற நிலைமை இருக்கிறது. நாம எவ்வளவோ முறை சொல்லியிருக்கிறோமே, governor உடைய அதிகார பரிதி என்ன?
ம்
மிக தெளிவாக on the aid and advice of the constitution of the council of ministers. இதுதான் இதுதான் ரூலு. இதை தான் கிளாரிஃபை பண்ணியிருக்கு. இதை வச்சுதான் நம்முடைய அட்வொகேட் வில்சன் சொல்றாரு, இதானுங்க விஷயம்னு மிக தெளிவாக சொல்றாரு. ஆனால் அதனால இப்ப என்ன ஆகுது? இவர் என்ன கேட்டாரா? கேட்க மாட்டார். இவர் அடுத்த என்ன சொல்லணும்? அடுத்த நான் அங்க போயிருந்தேன், இது பாருங்க your honour, இவர் வந்து மறுபடியும் இந்த மாதிரி செய்யறாரு, என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வரணும். அடுத்தது இன்னொரு விஷயம் செய்வார், அதற்காக மறுபடியும் போய் நின்று மறுபடியும் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வரணும். ஆனா அதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும், ரெண்டு வருஷம் ஆயிரும், எத்தனை வருஷம் ஆகணும், ஆண்டவர் தான் வெளிச்சம். அப்ப இதுதான் இஷ்யூ என்கிறது. இதுதானுங்க இஷ்யூ என்பது. உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் ரோஷம் ஒண்ணுமே இல்லைன்னா, நீங்க உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி கொடுத்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் தன்கர் ப்ரூவ் பண்ணார் இல்லையா? governor ஆ இருந்து கொண்டு இருக்கின்ற அடாவடித்தனம் எல்லாம் செய்ததனால் மட்டும் ஒரு ஒருத்தரை வந்து வைஸ் பிரசிடண்டா மாத்துறாங்க இப்போ.
அப்போ அதுதானே ரவிக்கும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு நபரை வந்து நீங்க வந்து இந்தியாவுடைய துணை ஜனாதிபதியாக உட்கார வைத்த ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் யாருது? நரேந்திர modi இதுவும் அமித்ஷாவும். அதனாலதான் இந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்டா வருகிறது. அதனாலதான் அரசியல் சாசன சட்டத்தை மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கின்ற ஆளுநரிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு நிஷிகாந்த் துபேலிருந்து ஆரம்பித்து என்றதுதான் முக்கிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ம் ம். இப்ப அடுத்தபடியா இப்ப rn ravi இப்ப தொடர்ச்சியா இப்படி செய்யறாரு. இப்ப இதை வைத்து அடுத்த கட்ட சட்ட ரீதியான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசோ யாரோ ஒரு வழக்கு போட்டு எடுக்க முடியுமா அவர் மீது? ஆளுநர் மீது வழக்கெல்லாம் போடக்கூடாது, நாங்க அப்படிலாம் மரபு கிடையாது, நாங்க ஆளுநரை தண்டிக்க முடியுமா, நாங்க ஆளுநருக்கு அறிவுரை சொல்ல முடியுமா நாங்க. பட் அந்த மரபுகளையெல்லாம் இப்ப நம்ம வழக்குகள் போட்டு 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 பஞ்சாப் வர்சஸ் governor, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வர்சஸ் governor பல கேஸ் முன்மாதிரிகள் வந்து அதெல்லாம் ஆளுநர் ஒன்றும் புனித பிம்பம் கிடையாது, குளோரிஃபிகேஷன் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, தப்பு செஞ்சா அடிக்கலாங்கிறத நிறைய தீர்ப்புகள் இப்ப காமிச்சிட்டே வருது. இப்ப அவர் இந்த மாநாடு நடத்துறாரு, இதை எதிர்த்து நம்ம வழக்கு போட முடியுமா, இவர் இனிமே ஆளுநர் பதவியில நீடிக்க முடியுமாங்கிற மாதிரி அதை கொஸ்டின் பண்ணி எதுவும் வழக்கு போட சட்ட ரீதியான முகாந்திரம் இருக்கா?
சட்ட ரீதியா முகாந்திரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை வந்து ஒரு அரசாங்கம் செய்யாது என்று நான் தெரிய என்றுதான் எனக்கு ஆஹ் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
அது ஏன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இஷ்யூக்கும் நீங்க போய் நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குங்க.
ம்.
அதாவது சப்ஸ்டான்டிவ் இஷ்யூ எது? இந்த பில்லுன்றது சப்ஸ்டான்டிவ் இஷ்யூ. இவர் வந்து செய்த அடாவடித்தனம் என்னவென்றால் இவர் வந்து நேரா வந்து அனுப்பி விடுறாரு. எங்க அனுப்பி விடுறாரு? ஜனாதிபதிக்கு அனுப்பி விடுறாரு. அதற்கான பவர் வந்து உங்களுக்கு இல்லைன்னு தான் இவர் வந்து சாதிக்கிறாங்க. அதுதானே அது ஒரு சப்ஸ்டான்டிவ் இஷ்யூவா இருக்கு. இவர் ஒரு கூட்டம் போட்டாருங்க, அந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, நீங்க வந்து அந்த கூட்டத்துக்கு இவர் போகக்கூடாது, இல்லைன்னா அவங்கள வரக்கூடாது என்று சொல்றதெல்லாம் நிச்சயமாக அது ஒரு சப்ஸ்டான்டிவ் இஷ்யூவாக நமக்கு தெரியவில்லை. அது ஜெயலலிதா அம்மையா இருந்தா தான் போட்டுருவாங்களே தவிர இவர் போட மாட்டாருன்னு நான் கருதுகிறேன். கலைஞர் மு க stalin போட மாட்டார் என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் என்னை பொறுத்தவரை அது ஒரு சப்ஸ்டான்டிவ் இஷ்யூ கிடையாது.
ம்.
முக்கியமான இஷ்யூல மட்டும்தான் நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நிற்கணும். இல்லை, என்னை பொறுத்தவரை வந்து நான் பாக்குறது எப்படின்னா கவர்மெண்ட் தான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் லிட்டிகேட்டர்.
ம்.
எல்லா கோர்ட்லயும் வந்து ஏன் கேஸ்கள் தங்குதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா.
அரசாங்கங்கள் வந்து மெயின் அப்பீல் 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 அதுக்கு மேல அப்பீல் மேல்முறையீடு போய்கொண்டே இருக்கிறார்கள். இதனாலதான் இந்த அளவுக்கு வந்து கேசுகள் வந்து அதிகமாக இருக்கிறது பல கோர்ட்டுகளில். தயவு செய்து இந்த அரசாங்கங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறது கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி இஷ்யூ நடத்திட்டு போட்டுங்க, என்ன ஆயிரப்போகுது இப்போ? ஏ இருக்கிற வைஸ் சான்சலர், ஐ மீன் இப்போ அதாவது சார்ஜ் இருக்கிற வைஸ் சான்சலர்லாம் போய் ஊட்டியில் போய் சொகுசிலா இருக்கிற ஹோட்டல்ல தங்கி நல்லா ரெண்டு சாப்பிட்டு வரட்டுமே, என்ன பாப்போம்.
<laughs> ஓ, நீங்க ஒரு வேற ஒரு கோணத்தில் யோசிக்கிறீங்க நீங்க.
எங்கெங்க அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீடம் கிடைக்குது பாவம்.
ஊட்டியில
ஆனா இவங்க படிச்சாங்கன்னு வச்சுக்கலாம், காலங்காத்தால நம்ம ஒன்பது மணில இருந்து ஆரம்பிச்சு நைட் எட்டு மணிக்கு தான் விடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனை இருக்கு. பட் இருந்தாலும் பாவம் போயிட்டு வரட்டுங்க, ஜாலியா போயிட்டு வரட்டும்.
ஓ, ஜாலியா போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பாக்குறீங்க. இதுக்கப்புறம் கோர்ட்டு போக வேணாங்கிறீங்க. அப்ப ஜெயலலிதா அம்மையார் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்க களத்தில் இருந்து செய்தியாளர்கள். விழுப்புரம் விழுப்புரமா செங்கல்பட்டாது ஜெயலலிதா மேடம் அவங்க ட்ரீட்மெண்ட் சென்னாரெட்டிக்கு எதிரா?
செங்கல்பட்டுல. விளக்கமாறா செருப்போ எதையோலாம் காமிச்சாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரையும் அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க பழைய இதை. ஜெயலலிதா ட்ரீட்மெண்ட் ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆனா ஆக்சுவலி சென்னாரெட்டி வெர்சஸ் ஜெயலலிதால கான்ஸ்டியூஷன் வயலேஷன் எதுவும் இல்லைல்ல?
இல்ல இல்ல கிடையாது கிடையாது. அதுல ரெண்டு மூணு விஷயங்கள் தான்.
ஆ
ஒண்ணு வந்து கையை பிடிச்சிருக்காங்கிறது.
ஆமா.
ஆஹ் ஆமா, அது கான்ஸ்டியூஷன் வயலேஷன் பாத்திமா பிவி தான். பாத்திமா பிவி வந்து ஒரு கன்விக்டட் கிரிமினலை வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க.
ஆ
அதே மாதிரி சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு நிகழ்வு நடந்தது இல்லையா? ஹைகோர்ட்ல வந்து கொஞ்சம் நபர்கள்லாம் அழைத்து சென்று ஒரு ஃபார்மர் மினிஸ்டர் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்தார்கள் இல்லையா?
ம்
சுப்பிரமணிய சாமிக்கு செய்தார்கள், டி என் சேசனுக்கு செய்தார்கள், தாஜ் கவர்மெண்ட்ல செய்தார்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வச்சு செஞ்சிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இது இதெல்லாம் வ வரலாற்றுல வந்து பெரிய கோல்டன் லெட்டர்ஸாக நடக்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அது அப்கோர்ஸ் ஒரு கலைஞரோ இல்லை என்றால் கலைஞருடைய மகனோ மகளோ யாரும் செய்ய மாட்டாங்க.
ம் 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 கண்டிப்பா. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு தொடர்ந்து புறம்பாக rn ravi நடக்கிறார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி எத்தனையோ முறை இந்த ஒரு வடிவேல் படத்துல சொன்னாங்க, அடிச்சும் பார்த்தாச்சு, இது பண்ணியும் பார்த்தாச்சு, தொடர்ந்து இப்படிதான்ப்பா பண்றான்னு வின்னர் படத்துல சொல்ற மாதிரியான ஜோக்கு மாதிரி இருக்கு. நீங்களும் வந்து நாஞ்சில் சம்பத்து ஜோக்கெல்லாம் சொன்னீங்க, துப்புனா தொடச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியான கேரக்டரா இருக்கிறாரே, நம்ம என்னத்த பண்ண, சட்ட ரீதியாகவும் அடிச்சாச்சு, அரசியல் ரீதியாகவும் அடிச்சாச்சு. அது மாதிரி எச்சி துப்புனா கூட அவர் எத்தனை தடவை துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு திருப்பி வந்து நிக்கிறாரு. அது மாதிரி இந்த மாநாடு அவரை நடத்துறாரு. ஆஹ் அவர் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அவர் அதை அவமானமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, வெக்கி தலை குனிய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க பதிவு செய்றீங்க. பார்ப்போம். ஆனால் இப்ப இன்னொரு கேள்வி கேட்குறாங்களே, இப்ப இவரை வந்து இப்ப செலவு முழுக்க அது கவர்மெண்ட் செலவு தானே, தமிழ்நாடு கவர்மெண்ட் செலவு தானே இப்ப இந்த மாநாடு செலவு முழுக்க?
ஆமா, எல்லாமே
ஆ ஆ ஆ ஆமா.
டீ காஃபி காசெல்லாம் அரசாங்கத்துடைய காசு தான். என்ன என்ன செலவு இருந்தாலும் அரசாங்கத்துடைய காசு தான்.
ஆ
ஆனா இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணுங்க, ரவி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரர்.
ஆ ஆ ஆ
இப்போ இது இதுக்கு ஒரு ஒரே ஒரு பேரல இருக்கிறது கம்யூனிஸ்ட் பார்ட்டி மட்டும்தான்.
ஆ
அதாவது ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி நான் நிறைவு பண்றேன்.
ம் ம்
Cambodian communist party Cambodian communist party வந்து இருக்கிற விஷயம் வந்து சீக்கிரட்.
ம்.
அதாவது நாம் முன்னாடி காலத்தில் சொல்றோம், I think nineteen ஃபிஃப்டிஸ்ல இருக்கின்ற விஷயம். அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கிறதே வந்து யாருக்கும் தெரியக்கூடாது. இது தெரிஞ்சு விட்டால் நிச்சயமாக அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். பிரச்சனையாக மாறிவிட்டால் இந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் மாட்டிக்குவார்கள். அப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி உருவான கம்யூனிஸ்ட் பார்ட்டி உருவாயிற்று உருவாயின ஒரு வருடம் இருந்தது. ஆஹ் ஆனால் அது என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கிறது என்பது வந்து வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் அது ஒரு ஃபவுண்டிங் இயரும் இருக்கிறது. இதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து இதை வந்து ரெக்கார்ட் பண்றாரு. இந்த வருஷம் பிறந்தது, இதெல்லாம் நடந்தது, நிகழ்வுகள் வந்து ரெக்கார்ட் பண்றாங்க, ரெக்கார்டுக்காக வச்சிடுறாங்க. ஆனா அந்த ரெக்கார்டு வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து அது வந்து அவுட் ஆகுது. அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து அதிகாரத்துக்கு வருகிறது கம்போடியால. அதன் பிறகு வந்து அது வந்து வெளிச்சத்துக்கு வருகிறது. வெளிச்சத்துக்கு வந்தவர்கள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியில சொல்றாங்க, இவர் சொன்னது இந்த டீட்டெயில் அப்படியே தவறு, இவர் வந்து ஒரு துரோகி என்று முத்திரை குத்தப்படுகிறார். அதாவது தீவிர கம்யூனிஸ்டா இருந்த ஒரு நபரை வந்து முத்திரை குத்துறாங்க. நீங்க வந்து துரோகி, துரோகம் செஞ்சுட்டீங்க, இந்த வருடம் வந்து தவறாக நீங்க வந்து செய்திருக்கீங்க, இதுக்கு முன்னாலதான் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாச்சு என்று கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சியை கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் கம்போடியா உருவாச்சு என்று அவரை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு விசாரணை நடந்து அதன் பிறகு வந்து அவரை வந்து ஒரு ஃபயரிங் ஸ்குவாட் வந்து ஃபேஸ் பண்ணி அவரை வந்து இறந்து போயிடுறாங்க, அது கொல்றாங்க.
ம்.
ஆனா அதுல ஒரு இடத்துல சொல்றாங்க, அதாவது உங்களுடைய அல்டிமேட் சாக்ரிஃபைஸ் என்பது, உங்களுடைய உச்சகட்ட சாக்ரிஃபைஸ் என்பது உங்களுடைய உயிர் தியாகம் கிடையாது. இழிவு, நீங்க இழிவுபடுத்தப்பட்டு அதன் பிறகு உயிர் தியாகம் செய்யறது தான் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரவி அந்த ரூட்ல தான் போய் கொண்டிருக்கிறார்.
ம், ம்.
இனி இழிவுபடுத்த முடியாத அவர் அந்த அளவுக்கு இழிவுபடுத்தியாச்சு.
ம்.
இனி ஒரு சுப்ரீம் சாக்ரிஃபைஸுக்காக ரவி தயாராக கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் காண்கிறேன்.
ம்.
அதாவது ஆர் எஸ் தொண்டன், அந்த ஆர் எஸ் ஐ பொறுத்தவரை இந்த அரசாங்கத்தை இங்கிருந்து இறக்க வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதற்காக என்ன தியாகமும் தயார் செய்திருக்கு rn ravi தயாராக இருக்கிறார்.
ம். ம்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் கம்போடியாவில் நடந்த அந்த அவலம் தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதாவது யார் என்ன இழிவுபடுத்தினாலும் என்ன செஞ்சாலும் சரி, நான் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக இருக்கிறேன் என்பது ஒரு governor ஆக, governor உடைய உருவத்தில் இங்க வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்றதுதான் எனக்கு தெரியாதுங்க.
ம். ம். ஒரு எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள் சார். அதாவது அரசியல் ரீதியா அவர் விமர்சிக்கிறது வேற, இவர் யார் அப்படிங்கிறத உண்மையிலே ஆர் என் ரவியே இந்த பேட்டியை கரெக்டாலும் உங்களை பாராட்டுவார். நீங்க எதிராக பேசினாலுமே கரெக்ட், ஆர்எஸ்எஸ்க்கு எவ்வளவு நான் சின்சியரா இருக்கேங்கிறத ஆர்கே உணர்ந்திருக்கிறாருன்னு உண்மையிலே இந்த பேட்டியை பார்த்தாருன்னா அவர் கோபப்படவே மாட்டார். நீங்க விமர்சனம் தான் பண்ணிருக்கீங்க முழுக்க, காரி துப்பி இருக்கிறாங்க, திட்டி இருக்கிறாங்க, கவர்மெண்ட் அடிச்சிச்சு, சுப்ரீம் கோர்ட் சுத்தியில அடிச்சிச்சு, இவ்வளவும் சொல்லிட்டு கடைசியா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க பாருங்க. அவன் தான் கொண்ட கொள்கைக்காக உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கிறான். நீ என்ன எச்சி துப்புறது அடிக்கிறதெல்லாம் பேசுற, உயிரே போனாலும் ஆர்எஸ்எஸ் தான், இந்துத்துவா தான். modi அமித்ஷாலாம் முக்கியம் கிடையாது அவருக்கு, ஆர்எஸ்எஸ் தான். இப்படி ஒரு கொள்கைக்காக வாழ்கின்ற கொள்கை குன்றுட்டீங்க கடைசியில. ஆனா நீங்க சொன்னது உண்மைதான், நீங்க சொன்னது உண்மைதான், உண்மைதான். அவங்க ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜில இப்படிப்பட்ட நபர்கள் தான் இருக்கிறாங்க, கருத்தியலா இருக்கிறாங்க ஐடியாலஜிக்காக. அது ரைட் விங்கா இருந்தாலும் அந்த ஐடியாலஜிக்காக அவங்க எந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு நாங்க இருப்போம். இப்போதைக்கு திராவிடியன் ஐடியாலஜியை காலி செய்யணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோப்பா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் புரியுற மாதிரி அவருடைய கேரக்டருடைய விஷயத்த பதிவு செஞ்சீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் இதை சட்ட ரீதியாக எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கணும், அவங்களுடைய ஐடியாலஜிலேருந்து இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி ஜீவா.